வணக்கம். உலகெங்கிலும் நிறைந்திருக்கும் ஆஸ்ட்ரோவேலின் நேயர்கள் சார்பாக, ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எப்பவும் போல இறை வணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். சமீப காலங்களாக என்னுடைய ப்ரோக்ராம்ஸ் வந்து எல்லா டிவி சேனல்ஸ்லேயும் வருது. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் மட்டுமல்லாமல் ராஜ் தொலைக்காட்சியில் நேரடி தொடர்பாக நேரடி காட்சிகள், நேரடி நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாமல் தினசரி பலன்கள், தினப்பலன்களில் கூட என்னுடைய நிகழ்ச்சி ஒளிபரப்பு ஆகப் போகுது. அதையெல்லாம் நீங்கள் கண்டு களியுங்கள். உபயோகமுள்ள அத்துணை செய்திகளும் அங்கே இருக்கும். அதே மாதிரி பல தொலைக்காட்சிகளை உங்களை நேரலை செய்திகள் மூலியமாக சந்திக்க போகிறேன், நேரலை நிகழ்ச்சிகள் மூலியமாக. அது மட்டுமல்லாமல் ஆங்கில புத்தாண்டு தமிழா தமிழா நிகழ்ச்சியில் கூட பங்கேற்று என்னுடைய உரையை உங்களுக்காக வழங்கியிருக்கிறேன். அது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. 2024இல் இயற்கை சீற்றத்தால் சீரழியுமா சென்னை? இது முக்கிய கேள்வி. சமீப காலத்தில் இந்த டிசம்பர் மாதத்தில் முதல் வாரம் வந்த புயல் காரணமாக சென்னையில் எத்தனை வெள்ளம் வந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். எத்தனை அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இதுவரை இல்லாத அளவிற்கு, வரலாறு காணாத அளவிற்கு தண்ணீர் வந்து எல்லோர் வீடுகளிலும் புகுந்தது. நிறைய பேர் தன்னுடைய உடைமைகளை இழந்து, சர்டிஃபிகேட்ஸை இழந்து, பல முக்கியமான வாழ்க்கையே தொலைச்சவங்கெல்லாம் கூட சைலண்ட்டாக நடந்திருக்குது. ரொம்ப சத்தம் இல்லாமல் நடந்திருக்கு, யுத்தம் இல்லாமல் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள், அதனால் என்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே கொஞ்சம் தெரிஞ்சு முடியும் அப்படின்னா பல இன்னல்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க முடியும். அந்த ஒரு முயற்சியின் காரணமாக இந்த வீடியோவை வந்து நம்ம சமர்ப்பிக்கிறோம். அதாவது 2024இல் இயற்கை சீற்றத்தால் சீரழியுமா சென்னை? 2024இல் கண்டிப்பாக பல இயற்கை சீற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அண்டு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டில் முக்கியமாக இரண்டு விஷயம் நடக்கும். ஒன்று குரு பயிற்சியானது, மற்றொன்று சனி பகவானுடைய வக்ர கதி பெற்று நிவர்த்தியாவது. இந்த சனி பகவான் தற்பொழுது கும்பராசியில் பிரவேசித்திருக்கிறார். அவர் வந்து ஜூன் முதல் நவம்பர் மாதம் வரை வக்ரகதி பெற்று நவம்பர் மாதம் மறுபடி நேர்கதி பெற்று அதே கும்பராசியிலே இருப்பார். அதே மாதிரி குரு பயிற்சி என்பது ஏப்ரல் 30ஆம் தேதி என்று நிகழவிருக்கிறது. மே 1ஆம் தேதி அந்த மாதிரி நிகழவிருக்கிறது. அந்த குரு பயிற்சியானது இந்த ரெண்டு முக்கிய நிகழ்வுகளை கணக்கில் எடுத்துக்கணும். இதை தவிர மற்ற கிரகங்களுடைய ஓட்டங்கள் இந்த கிரகங்களோடு எப்படி சேருது, மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது, இது ரெண்டும். குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயரப் போகிறார்.
மீனராசியில் ராகு, கன்னிராசியில் கேது மற்றும் சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். 4 கிரகங்கள் ஸ்திரமான இடத்துல இருக்கு. மிச்சம் உள்ள 5 கிரகங்கள் சுத்தி கொண்டே இருக்கும். அது குஜாதிபர்கள்னு நம்ம சொல்றோம். பல பல கிரகங்கள் வந்து சுத்தி கொண்டே இருக்கக்கூடிய கிரகங்கள். சில கிரகங்கள் நிரந்தரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் போன்று, குரு பகவான் போன்று ஒரு ஆண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய கிரகங்கள் சனி பகவான் ஒரே ராசியில இருப்பார். அப்போ இயற்கை சீற்றத்தால் என்னென்ன சீற்றங்கள் சென்னைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு? சென்னை வாசிகள் கடந்த சில ஆண்டுகளாகவே நிறைய இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இது ஒன்றும் புதுசு இல்லை. நீங்கள் வரலாறை புரட்டி பார்த்தீங்கன்னா பல நிகழ்வுகள் இந்த மாதிரி இயற்கை சீற்றத்தால் சென்னையில் அழிவுகள் வந்திருக்கு, பெருமளவில் வந்திருக்கு. ஆனாலும் இவ்வளவு டெக்னாலஜி, இவ்வளவு தொழில்நுட்பங்கள் வளர்ந்த இந்த நேரத்தில் இயற்கை சீற்றங்களை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் சில பல காரணங்களுக்காக நம்மளால் செய்ய முடியாமல் போகிறதுங்கிறது மிகவும் துரதிருஷ்டவசமானது. ஆனாலும் 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட நவம்பர் முதல் டிசம்பர் வரை மிகப்பெரிய இயற்கை சீற்றமான வெள்ளம், மழை மற்றும் காற்று சம்பந்தமான இயற்கை சீற்றங்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு காற்று அதிக பலத்துடன் வீசக்கூடிய காற்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சென்னையில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த வெள்ளங்கள் இதுக்கு எல்லாத்தையும் தோற்கடிக்கிற அளவுக்கு இந்த ஆண்டு 2024 மிகப்பெரிய அளவில் வெள்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக தென் மாவட்டங்களில் நாகர்கோயில், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் அதிகமான இயற்கை சீற்றங்கள், அதிகமான பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்பவுமே இயற்கை சீற்றத்துக்கு காரணம் என்ன? அதாவது நீர், அதை குறிக்கக்கூடிய இயற்கை சீற்றத்தை குறிக்கக்கூடிய பஞ்சபூதங்களில் நீர், மழை நீரை குறிக்கக்கூடியது சந்திர பகவான். அது மட்டும் இல்லை, அழிவுகளை குறிக்கக்கூடியது சனி பகவான். ஒரு பேரழிவை குறிக்கக்கூடியது ராகு சனி பகவான். இந்த ராகு பகவான் மீன ராசியில தற்சமயம் இருக்கார். சனி பகவான் அவருக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் ராகு பகவான் சனிக்கு அடுத்த இடத்துல இருக்கார். காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டில் கேதுவும் 12ஆம் வீட்டில் ராகுவும் இருக்கிறார்கள். இது பெருமளவு இந்திய துணைக்கண்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் இங்கிருந்து குடிபெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று படிப்பு, கல்வி, திருமணம், வேலை வாய்ப்பு போன்ற நிகழ்ச்சிகளில் பல துறைகளில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பும் 2024ஆம் ஆண்டு உண்டு. அப்படி இருந்தாலும் கூட கும்பராசியில் சனி பிரவேசிக்கும் போதும் 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசியில் ராகு பிரவேசிக்கும் போதும், ராகு அப்படின்னு சொன்னாவே இங்கிலீஷில் மேனிப்புலேட்டிவ் அண்ட் மேனிஃபெஸ்டேட்டிவ் நேச்சர் உள்ள ஒரு பிளானட், எதையுமே பூதாகாரப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லுவோம். அப்போ ராகு வந்து மீனராசி வந்து மீனை குறிக்கக்கூடியது, மீன் தண்ணியில் இருக்கும். ராகு மீனராசியில் பிரவேசிக்கும் போது கண்டிப்பாக இயற்கை சீற்றத்தை உருவாக்குவார். அவர் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கும் போது நோய், அதாவது புதிதாக நுண்ணுயிர் கிருமி சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்குவார். அதே மாதிரி மீனராசியில் இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் இயற்கை சீற்றங்களை அவர் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அந்த அளவில் வரக்கூடிய ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு, இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு, இந்த ஆங்கில ஆண்டில் நவம்பர் முதல் டிசம்பர் மாதம் வரை அந்த கிரக சூழ்நிலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராகு இருக்கிற இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆனால் ரிஷபரத்தில் குரு வராரு. அதாவது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. வரக்கூடிய ஆண்டு இயற்கை சீற்றங்கள் மிக அதிக அளவில் வந்தே தீரும். அதை மக்கள் தான், நம்ம தான் வந்து நம்மளை காப்பாற்றிக்கணும். புரோஆக்டிவாக முன்கூட்டியே வருமுன் காப்போம் அப்படிங்கிற அளவில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஆனால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுனால பெருமளவில் இந்த இயற்கை சீற்றம் முடிந்த பிறகு அதனால வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. ஆக மக்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்கள் 2024ஆம் ஆண்டு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய வீடு தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைய போகிறார் ஏப்ரலுக்கு அப்புறமா. அப்புறம் ஏப்ரலுக்கு அப்புறம் அவர் தன்னுடைய வீட்டுக்கே ஆறாம் இடமான குரு ரிஷபராசியில் வந்து மறையும் போது நிறைய பேருக்கு கடன், பொருளாதார சிக்கல்கள் உருவாகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இயற்கை சீற்றங்களால் வரக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். இயற்கை சீற்றங்களால் வரக்கூடிய வியாதி வகைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வகையில் எடுத்தோம்னா 2024ஆம் ஆண்டு பல தொழில் முன்னேற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, 2023ஆம் வருஷம் வந்த புயலில் இருந்த பாதிப்பை விட இந்த 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய பாதிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். சீற்றங்கள், இயற்கை பேரழிவுகள் அதிகமாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் கம்மியாக இருக்கக்கூடிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு வருகிறது. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன கிரக சூழ்நிலையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் கூடிய மட்டும் இந்த நவம்பர் மாதத்தை நெருங்கும் போது நீங்கள் உஷாராக இருக்கணும். முக்கியமான சர்டிஃபிகேட்ஸு, டாக்குமெண்ட்ஸு, உங்களுடைய முக்கியமான விஷயங்களை பாதுகாப்பான இடங்களில் நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடியே தயார்படுத்திடணும், அதை பத்திரப்படுத்திடணும். பின்னாடி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஆக என்னடா ஒரு அளவில் நெகட்டிவாக இயற்கை சீற்றங்கள் இருந்தாலும் கூட ரியல் எஸ்டேட் துறை, கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, ஐடி துறை, இந்த மாதிரி துறைகள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை காணும். முக்கியமாக விவசாயத்துறை இருக்கக்கூடிய அதிகமான விவசாயிகளுக்கு மிக சிறந்த ஆண்டாக 2024ஆம் ஆண்டு இருக்கும்.
அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்பது நிகழும். தமிழ்நாடு அளவில் அரசியலில் ஒரு மிகப்பெரிய புதிய தலைவரை சந்திக்க நேரிடும். அது மட்டுமல்ல, ஏதோ ஒரு இருக்கக்கூடிய தற்சமயம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் மிகப்பெரிய அளவில் புகழ் பெறுவார். அவருடைய புகழும் அவருடைய ரீச் என்பது இன்னும் பல மடங்கு உயரும். இதெல்லாம் 2024ஆம் ஆண்டு நடக்கும். ஆக என் அன்பு ரசிக பெருமக்களே, 2024ஆம் ஆண்டு இயற்கை சீற்றம் வரும் அப்படிங்கிற காரணத்தினால, இயற்கை சீற்றம் இதுவரை இல்லாத அளவுக்கு வரும் அப்படின்னாலும் பாதிப்புகள் கம்மியாக இருக்கும். சில நடவடிக்கைகள், அரசின் நடவடிக்கைகள் மூலியமாக பாதிப்புகள் கம்மியாக இருந்தாலும் கூட வருமுன் காப்போம், prevention is better than cure அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். நம்மை நாம் தான் முதலில் காத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த வீடியோவை கண்டுகளித்த அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன்.